ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லாங் ஸ்லீவ் வந்து வெட்டலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்துருக்குறோம். ப்ளவுஸ் வந்து மொத்த அளவு வந்து பேக்கில் வந்து மொத்தம் முப்பத்தி முப்பது இருக்கு, முப்பத்தி ஒன்று இருக்குது. முப்பத்தி ஒன்று எடுத்து பத்தால் வந்து என்ன ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லாங் ஸ்லீவ் வெட்டலான்னு எடுத்திருக்கு. எஸ், எவ்வளோ டோட்டலாக பேக் லென்த் வந்து பேக் லென்த் வந்து எவ்வளோங்க?
ம் பேக் லென்த்து ஊக்கு இல்லாத பக்கத்துலேருந்து பாதியிலேருந்து டைட்டாக எடுத்துகிட்டு வந்தோம்னா முப்பது இன்ச் இருக்குது.
ம்
அவங்க ஒரு இன்ச்சு கூட்டி கேட்டனால முப்பத்தி ஒரு இன்ச்சு.
எனக்கு ஓகே
முப்பத்தி ஒரு இன்ச்சை பத்தால் ப்ளஸ் பண்ணால் நாற்பத்தி ஒரு இன்ச்சு.
ஓகே
நாற்பத்தி ஒரு இன்ச்சை நாலால் வகுத்தோம் அப்படின்னா பத்தே கால் இன்ச்சு வரும்.
ம்
இதுதான் இடுப்போட அளவு.
ஓகே,
பத்தே கால்
அது வந்து பத்தே கால் மார்க்.
பத்தே கால் அளவுக்கு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக
ஓகே, இது வந்து லைனிங் ப்ளவுஸு.
இது லைனிங். முதல் லைனிங்கில் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரிஜினல் கிளாத்தில் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ம்
ஒரு குறிப்பிட்ட அளவு வந்ததுக்கப்புறம்
லைனிங் கிளாத்தில் வந்து எக்ஸாக்டாக என்ன இருக்கோ அது அப்படியே தான் இது பண்ண.
அப்படியே ஒரிஜினல் கிளாத்தில் காப்பி பண்ணனா ஓகே,
ஓகே, ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் வைக்கணும் அவசியம் இல்லைங்களா?
எதுவுமே இல்லை. லைனிங் எப்படி இருக்கோ அப்படியே பண்ணாலே போதும். இப்போ பேக்கோட அகலம் நீளம் மேலே தையலுக்கு கொஞ்சம் விட்டுட்டு, இல்லைன்னா தையல் கரெக்டாக தையல் நேராக ஒரு ஸ்ட்ரெயிட்டாக தையல் பிடிச்சோன்னா இவங்களுக்கு பதினாலரை வருது.
Okay okay
இவங்க வந்து ஒரு இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ பதினஞ்சரை பதினஞ்சரை இன்ச்சோட ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சை கூட்டினோம்னா பதினேழு இன்ச்சு.
okay okay
பதினேழு இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க். இங்கே ஒரு பதினேழு இன்ச், இங்கே ஒரு பதினேழு இன்ச் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக
ஓகே பத்தே கால்.
ஒரு கோடு போட்டுட்டு கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒன்னே கால் இன்ச்சு
ம் ஓகே
வச்சு மார்க் பண்ணி இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு
ஓகே
ஸ்ட்ரெயிட்டாக போட்டுட்டு மேலே தையலுக்கு ஒரு கால் கால் இன்ச்சு சரியாக போகும்.
கால்
இது தையலுக்கு.
ஓகே
இப்போ ரவுண்ட் பிடிச்சி ரெண்டு பக்கமும் சரியாக எடுத்து கரெக்டாக பேக்கோட எண்டை இங்கே வச்சுட்டு இந்த பேக் எங்கே முடியுதோ இங்கே ஒரு தையல், அதுக்கு மேலே ஒரு தையல்.
ம். ஓகே.
இது கரெக்டான அளவு.
ஒன்
இது வெட்டுறதுக்கு இங்கே வெட்டினா இங்கே தையல் போடுவோம். இது சரியான அளவு.
ஓகே.
இவங்களுக்கு வந்து கழுத்து வந்து ஒரு இன்ச்சு இறக்கம் கேட்டிருந்தாங்க, அது இங்கே இருக்குது பாருங்கள்.
ம். ஓகே.
இங்கே நம்ம சரியாக வச்சுட்டோம். இங்கே வச்சுட்டனால இது சரியான அளவு.
ம் ம்
மேலே கழுத்து ஒரு இன்ச்சுக்கு இங்கே சரியாயிடும்.
ம்.
கரெக்டான மார்க் பண்ணுற அளவில் கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக கட்டிங்க்காக மறுபடியும் உள்ளே ஒரு கால்சியம் தள்ளி உள்ளே தள்ளி மார்க் போடணும்.
ஓகே. ஓகே.
மார்க் போட்டோமா இவங்களுக்கு அட்டை வந்து கரெக்டாக ரெண்டே கால் பாயிண்ட்டு, ரெண்டே கால் ஒரு பாயிண்ட் இருக்குது. இதில் ஒரு அரை இது கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டே முக்கால் வச்சு ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு கோடு இல்லைன்னா கரெக்டாக வச்சுட்டு கூட அட்டத்துக்கு நேராக ஒரு தையல், வெட்டுறதுக்கு ஒரு தையல், எப்படி பார்த்தாலும் அளவு சரியாக தான் இருக்கும்.
ம்.
கரெக்டாக கீ பாயிண்டில் வச்சு ஹாமுலுக்கு நேராக ஒரு கோடு,
ஓகே.
மேலே வெட்டுறதுக்கு ஒரு கோடு.
ம்.
இப்போ இங்கே எவ்வளோ மார்க் இருக்குது? ஆறு இன்ச்சு இருக்குது. கரெக்டாக ஆறு இன்ச்சு இங்கே வைக்கணும். ஆறு இன்ச்சு வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு. இங்கே மொத்தம் எவ்வளோ இருக்குது? இங்கேயும் ஆறு இன்ச்சு தான் இருக்குது. அதே போல் இங்கேயும் ஆறு இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஆறு இன்ச்சு இருக்குது.
ஓகே.
அப்போ தான் நம்ம சரியாக கோடு போட்டிருக்கோம்னு அர்த்தம்.
ம்.
ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு அப்போ ஆம்ஹோலுக்கு இப்போ வரைய போகிறோம். ஆம்ஹோலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு விட்டுட்டு ஆறு இன்ச்சு, இங்கே மூணு இன்ச்சு.
ஓகே.
இது ஒரு பெண்டு ரவுண்டு, ரொம்பவும் மேலே இல்லாமல் கீழே இல்லாமல் கரெக்டாக அந்த ரெண்டையும் அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு பெண்டு போட்டால் பேக்கோட தட்டு சரி. இப்போ உங்களுக்கு இங்கே ரெண்டரை வருது. இங்கே வந்து ஒரு ரெண்டே முக்கால் வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கிராஸ் அடித்தோம்னா ரவுண்டு கொஞ்சம்
ம்.
ஒரு முக்கால் இன்ச்சு வரைகிற மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டால் இப்போ பேக் தட்டு லைனிங் கரெக்ட். இதை அப்படியே ஒரிஜினல் கிளாத்தை வச்சு வெட்டிக்க போகிறோம்.
ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு கீழ் தட்டும் மேல் தட்டும் கீழே ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு கீழே செக் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அப்படியே இந்த மார்க்கை கீழே வச்சிருக்கணும்.
ம்
ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு துணியை ஈவன் பண்ணிக்கிட்டு கரெக்டாக இந்த மார்க் பண்ண இடத்துக்கு மேலேயே இது பட்டு ஜாக்கெட்னால கொஞ்சம் நம்ம ஓவர்லாக் போட மாட்டோம். இப்போ ஓவர்லாக் போடுறப்போ உள்ளே திருப்பி தைக்கிறதுக்காக கொஞ்சம் அளவு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஓவர்லாக் போடுறதுக்கு பொதுவாக உள்ளே கூடி அடித்து திருப்புறப்போ ஃபினிஷிங் சரியாக இருக்கும்.
ம்
அதனால் இந்த மார்க் பண்ண அளவோட உள் தையல் போடுறதுக்காக உள்ளே போடுறதுக்காக கொஞ்சம் பெருசாக விட்டுருக்கோம். நான் இது உனக்காக சொல்கிறேன்ப்பா.
லாங் ப்ளவுஸுக்கு.
ம் டபுள் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு
ஓகே.
கீழே ஈவனாக வெட்டிடணும். இப்போ உங்களுக்கு மொத்தம் பதினேழு இன்ச்சு ஃபுல் ஸ்லீவ். அப்போ தையலுக்கு ஒரு ஒரு சிஎம் விட்டுட்டு மேல் தையலுக்கு ஒரு சிஎம் விட்டோம் அப்படின்னா மொத்தம் பதினெட்டு வரும். பதினெட்டுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இது தையல் மடக்கி எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஒன்றரை சிஎம் விட்டதுக்கப்புறம் உங்கள் ப்ளவுஸோட ஆமோல் வந்து எட்டரை இன்ச்சு வருது. அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் லூஸ் வைக்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு கூட்டினோம் அப்படின்னா எட்டே முக்கால். துணி பத்தலை, அதனால் துணியை கொஞ்சம் உள்ளே கூடி போட்டு நாம் ஜாயின் பண்ணிக்கலாம்.
சேம் பதினெட்டு இன்ச்சை வச்சுட்டு இங்கேயும் பதினெட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு அவங்களுக்கு எட்டே கால் வந்தது. உங்களுக்கு கை வந்து கொஞ்சம் லூஸ், அரை இன்ச்சு லூஸ் வச்சுருந்துருக்கோம். அதையும் இங்கே சேர்த்தோம் அப்படின்னா ஹார்ம் உள்ள எட்டே முக்கால். பதினெட்டு இன்ச்சில் ஹேப் கைட் வந்து இவங்களுக்கு மூன்று இன்ச்சு குறைச்சோம் அப்படின்னா மொத்தம் பதினஞ்சே கால். ஓ கரெக்டாக கேப் கைட்டில் வச்சு இந்த எட்டே முக்காலுக்கு ஒரு மார்க். கையோட ஓப்பன் வந்து இவங்களுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வந்தது. இப்போ ஃபோர் பாயிண்ட் ஃபைவு ப்ளஸ் ஒரு டூ இன்ச்சு சேர்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். அந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து எட்டே முக்கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. இந்த டூ இன்ச்சை தள்ளி தையலுக்கு ஒரு டூ டூ இன்ச்சு தள்ளி மார்க் போட்டோம் அப்படின்னா ஃபுல் ஸ்லீவுக்கு ரெடி. இப்போ இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கலாம். இது ஒரு வரைஞ்சி ஒரு மார்க் ரவுண்ட் ஷேப் இது நாமளே போட்டுக்கலாம். ம் இங்கே ஒரு செக்கா போட்டுக்கிட்டு இங்கே மீத்த பீஸுக்கு ஜாயின் கொடுத்துக்கலாம். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு குடைய போகிறோம். ஃப்ரண்ட்டு லேசாக ஒரு எஸ் ஷேப் வர்ற மாதிரி ஒரு முக்கால் இன்ச்சுக்கு கரெக்டாக அந்த தையல் அளவுக்கு மட்டும் வெட்டி விட்டுட்டு ஜக்கா போட்டால் இப்போது ரெடி.
இந்த ஜாயிண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் ரெடி பண்ணணும்.
ஆமாம், கீழே இருக்கிற ஜாயிண்ட் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். கரெக்டாக ஜாயினை மட்டும் ஆமாம் எப்போவுமே கட் பண்ணணும்.
இப்போ பத்தாததுக்கு அதுக்கு மட்டும் ஜாயின் பண்ணணும்.
அப்போ தான் குறுக்கு துணி போட முடியும்.
சென்டர் ஓகே, இந்த இதுக்கு மட்டும் இவ்வளோ, இதுக்கு மட்டும் தேவைப்படும்.
ஆமாம், இந்த பீஸுக்கு மட்டும் நாம் வந்து லைனிங்லேருந்து இந்த இங்கே கூட இருக்குது இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணோம் அப்படின்னோம்னா ஸ்லீவ் ஃபினிஷிங் ஆயிரும்.
இதுக்கு மட்டும் தேவைப்படும். ஓகே,
இதை அப்படியே ஃபோராக டபுளாக இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தை அது மேலே வச்சு இன்னும் கொஞ்சம் தள்ளி லைனிங் கிளாத்தை கொஞ்சம் வச்சு அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே டிட்டோவாக அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துடலாம்.
Long sleeve ready.
Original long sleeve ஸ்லீவோட இங்கே ஒரு ஜக்கா மேட்ச் பண்ணால் அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும்.
ஓகே,
இப்போது ஒரிஜினல் கிளாத்தையும் லைனையும் ஒன்றா விரித்து விட்டு அது மேலே பேக்கை கரெக்டாக ஒரு இடத்துல பொசிஷனில் வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு அப்படியே பேக் தட்டை அப்படியே வரைஞ்சி விடுங்க. ஜெராக்ஸ் எடுங்க. பேக் தட்டை அப்படியே எந்த ஒரு சேஞ்சும் இல்லாமல் அப்படியே ஜெராக்ஸ். ஃப்ரண்ட்டில் எவ்வளோ இறக்க வேணுமோ அதை அப்புறம் வரைஞ்சிக்கலாம். இப்போது அப்படியே பேக்கை வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு,
இது ஃப்ரண்ட் தட்டுக்கு
ஆமாம், இப்போ இது ஃப்ரண்ட் தட்டு. இப்போ இவங்களுக்கு வந்து இறக்கம் வந்து இவ்வளோ இருக்குது. இது தையலுக்கு, இது வெட்டுறதுக்காக. இப்போ இது சரியான அளவு. இது வெட்டுறதுக்கு நடுவில் டாட் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் மொத்தம் மூணு மூணு அளவு வந்ததுக்கப்புறம் பேக்கில் வரைஞ்ச மாதிரியே லேசாக கிராஸ் பண்ணி ஃப்ரண்ட்லேயும் இந்த ரவுண்ட் ஷேப்பை எடுத்துடணும்.
கால் இன்ச்சு. ஓகே,
இந்த ரவுண்ட் இறக்க வேணுமா இல்லை மேலே வேணுமான்றது கஸ்டமரை பொறுத்து. இப்போ லேசாக குடஞ்சுக்கோங்க. ஃப்ரண்டில் டாட் பிடிக்கிறப்போ அது இந்த குடைச்சல் சரியாயிடும். இப்போது கரெக்டாக தையலுக்கு மேலே மார்க்கை வச்சுட்டு மார்க்குக்கு கீழே தையலை வச்சு இது தையலுக்கு, இது வெட்டுறதுக்கு, இது சரியான அளவு. இப்போது ஃப்ரண்ட் தட்டு, ஃப்ரண்ட் தட்டில் கரெக்டாக அட்டத்தை சென்ட்ரு மடித்து இங்கே பிடிச்சி இழுத்தா ரொம்ப லூஸ் இல்லாமல் ரொம்ப டைட் இல்லாமல் இழுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு பத்து இன்ச்சு பஸ்ட் பாயிண்ட், பட்டி வரைய பதிமூணு இன்ச்சு, மேலே தையலுக்கும் கீழே தையலுக்கும் சேர்த்து பதிமூணு இன்ச்சு ப்ளஸ் ஒன்று பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு பிடிக்கிறதுக்கு விட்டுட்டு.
இந்த மூணு பாயிண்ட்டையும் அளவாக மார்க் பண்ணலாம். இப்போ ஃப்ரண்ட் தட்டு ரெடி. இப்போ ஃப்ரண்ட் தட்டு ஒரு வாட்டி கீழே ரெண்டு துணி இருக்கான்னு செக் பண்ணிட்டு கட் பண்ண ஆரம்பிக்கணும். எப்போவுமே கொஞ்சம் கிராஸாக வெட்டணும் அப்படின்னா டாட் பிடிக்கிறப்போ கிராஸாக இல்லாமல்
இந்த கிராஸாக போகாமல் இருக்கிறதுக்கு அங்கே ஒரு இன்ச்சு ப்ள ஒரு
கிராஸாக போகிறதுக்கு அங்கிட்டு ஒரு ஒரு அது ஒவ்வொரு ப்ளவு ஒவ்வொரு ப்ளவுஸில் ஒவ்வொரு மாதிரி. ஒருத்தருக்கு நடுவில் கேப் இருந்தால் இந்த மாதிரி விட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
நடுவில் கேப் இல்லாத ப்ளவுஸுக்கு வந்து இந்த மாதிரி கிராஸ் கொடுத்தா மட்டும்தான்
Front part ready.
Front part ready. இப்போது லைனிங் எடுத்து நல்லா மடித்து போட்டோம் அப்படின்னா இங்கே கரெக்டாக பாயிண்ட் நிற்கும். இங்கே ஒரு ஜக்கா ரெண்டாக மடித்து போட்டு இங்கே ஒரு ஜக்கா. இந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சதுக்கப்புறம் இங்கே நம்ம டாட் போட்டுக்கலாம். இப்போ பேக் ரெடி, ஃப்ரண்ட்டு ரெடி.
இப்போ வந்து பே ஃப்ரண்ட் பட்டி.
பட்டி பட்டிக்கு இப்போ கட் பண்ண போகிறோம்.
ஓகே. ம்.
உங்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு நம்ம ஒரு இன்ச்சு இறக்க வச்சுருக்குறோம். அந்த ஒரு இன்ச்சையும் பட்டியில் தான் எடுத்துக்கணும், கிராஸில் எடுக்கக்கூடாது. அந்த ஒரு இன்ச்சோட அகல லென்த்தை பட்டியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது சரியான பட்டியோட அளவு.
ஓகே. ம். ம்.
இது தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இது சரியான தையலுக்கு அளவு, இது எக்ஸ்ட்ரா துணிக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே பீஸை போட்டு இதனோட மார்க் இங்கே ஒரு மார்க் போட்டு அந்த ஒரிஜினல் பீஸில் என்ன அளவு இருக்கோ அங்கே ஒரு மார்க் மேலே வெட்டுறதுக்கு இது தையலுக்கு.
ம். ம். ஓகே. ம். ஓகே.
இப்போ பட்டி ரெடி. ஒரு மூன்று இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணிவிட்டு வெட்டோம் அப்படின்னா பட்டி ரெடி. இங்கே ஒரு இன்ச்சு சைடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்ல, அதையும் இந்த சைட்லேயே வச்சு கட் பண்ணிடணும்.
ம்.
பட்டி பெருசாக இருந்தாலும் தச்சுட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். சிறுசாகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
இப்போ லைனிங்கில் கட் பண்ணியாச்சு. இதை இப்போ ஒரிஜினல் கிளாத்தில் வச்சு
வந்து மேட்ச் பண்ணி லைனிங் துணி மேட்ச் பண்ணுறோம்.
ஆமாம் ஒரிஜினல் கிளாத்தில் வச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா Full blouse cutting okay. இது ஃப்ரண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஜக்கா, அவ்வளோதான். பட்டிக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஊக்குப்பட்டிக்காக கட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ? ஓகே.
இது ஊக்குப்பட்டி.
ம்.
ஐப்பட்டிக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கட் பண்ணலாம். ஒரு ப்ளவுஸ் ரெடி.
ரெடி. இது வந்து.
அதை நீங்கள் தனித்தனியாக விரித்து கூட சொல்லிக்கோங்க.